நம்ம பூமியில ஏராளமான உயிரினங்கள் மனிதர்களால அழிந்து வரக்கூடிய பட்டியலில் தொடர்ந்து இடம்பெற்று வருது. ஏராளமான உயிரினங்கள் அழிந்து போயிருக்கு. அழிந்து வரக்கூடிய பட்டியலில் இருக்கக்கூடிய ஒன்று மலபார் புனுகு பூனை. இந்த மலபார் புனுகு பூனை Viverra civettina என அழைக்கப்படுது. இது இந்தியாவுடைய மேற்கு தொடர்ச்சி மலைகளில் காணப்படுது. சர்வதேச இயற்கை பாதுகாப்பு ஒன்றியமான ஐ யூ சி என் சிவப்பு பட்டியலில் மிகவும் அழிந்து வரும் இனமாக இது பட்டியலிடப்பட்டிருக்கு. ஏன்னா இதோட எண்ணிக்கை இருநூற்றி ஐம்பதுக்கும் குறைவா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு இடையில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின் பொழுது இந்த புனுகு பூனை பதிவு செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் முற்பகுதியில தெற்கு மலபாரின் மனிதர்கள் நடமாட்டம் குறைவான பகுதிகளில் அதிகமா இருந்திருக்கு. தொடர்ந்து அதோட வாழ்விடங்களை அழித்ததாலும் வேட்டையாடியதாலும் மிக கடுமையான அளவுல அதோட இனம் அழிந்து வந்திருக்கு. இந்த மலபார் புனுகு பூனை மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு சொந்தமானதா என்பது குறித்த சில சர்ச்சைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருது. இந்த மலபார் புனுகு பூனைகள் பெரிய புள்ளிகள் கொண்ட அடர் சாம்பல் நிறத்துல இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல திருவனந்தபுரம் விலங்கியல் பூங்காவில் வைக்கப்பட்டிருந்த ஒரு ஆண் மலபார் புனுகு பூனையின் எடை ஆறு புள்ளி ஆறு கிலோ கொண்டதாக இருந்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மலபார் புனுகு பூனை ஹொன்னாவர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மலபார் கடற்கரை முழுவதும் காணப்பட்டிருக்கு. இது காடுகளையும் மரங்கள் அதிகம் நிறைந்த தாழ்வான பகுதிகளையும் வசித்து வந்திருக்கு. உயரமான வனப்பகுதிகளையும் காணப்பட்டிருக்கு. திருவிதாங்கூர்ல இது ஏராளமா இருந்ததா சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரை மிக வேகமான காடழிப்பு மேற்கு தொடர்ச்சி மலைகளின் பெரும்பாலான இயற்கை காடுகளை குறைத்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் பிற்பகுதியில மலபார் புனுகு பூனை அழிந்துவிடும் என கருதப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுல கேரளாவுல இதுல ஒரு இனம் காணப்பட்டிருக்கு. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் கர்நாடகா மற்றும் கேரளாவின் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உள்ள தாழ்நில பசுமையான காடுகள்ல கேமரா கண்காணிப்பு கணக்கெடுப்பின் பொழுது மொத்தம் இருந்த ஆயிரத்தி எண்பத்தி நான்கு கேமரா கண்காணிப்புகள்ல இரவு நேரத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படத்துல இந்த புனுகு பூனை பற்றிய எந்த பதிவும் இடம்பெறவில்லை. பல ஆண்டுகளுக்கு முன்னால கேரளாவில் உள்ளூர் மக்கள் இந்த மலபார் புனுகு பூனையை வளர்த்திருக்காங்க. இதோட வாசனை சுரப்பிலிருந்து எடுக்கப்படக்கூடிய புனுகை எடுப்பதற்காக இதை வளர்த்திருக்காங்க. இது மருத்துவத்திலையும் நறுமண பொருளாகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த புனுகு பூனை இரவு நேரத்தில் வேட்டையாடக்கூடியது. இதை மிக எளிதில் பிடிக்கக்கூடியதாக இருந்ததால வேட்டைக்காரர்களால அதிகம் பிடிக்கப்பட்டு இந்த இனம் அழிந்து போவதற்கு முக்கிய காரணமா மாறியிருக்கு. இந்த இனம் ஒன்பது கிலோ எடை வரைக்கும் வளரக்கூடியதா இருந்திருக்கு. இதோட தலையிலிருந்து வால் வரைக்கும் நான்கடி நீளம் வரைக்கும் இருக்குமாம்.